ஏ நீ அவ்வளவு பெரிய பெரிய அப்பாடக்கர் நீ பெரிய நீர்நிலையை பாதுகாக்கிற பெங்காயம் எதுக்கே பள்ளிக்கரணை ஏரிய குப்பை கொடுக்க எதுக்கு முன்ன இயற்கையின் அரும்பெருங்கொடை பள்ளிக்கரணை ஏரி கடல் நீர்மட்ட அளவுக்கு உலகத்துல எந்த இடத்துல அப்படி அமையாது அப்படி ஒரு சதுப்பு நிலை ஏரி உலகில் பல்வேறு நாடுகள் இருந்து பறவைகள் பறந்து வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு பிரிச்சு பறந்து போன ஒரு வாழ்விடத்தை பள்ளிக்கரணி ஏரி குப்பமேடாக்குனவேமே யாரு எந்த கொம்பாதி அது சரி செய்ய முடியாது நீ

சென்னைக்குள்ள பல இடங்கள்ல நம்ம மக்களின் வாழ்விடங்களை வந்து ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்புங்கிற பேர்ல இடிச்சு அப்புறப்படுதுன்னு உங்களுக்கு தெரியும் இந்த பூவாத்து கரை ஓரத்துல இருந்த ஆதி தமிழ் குடிகள் எல்லாரையும் அப்புறப்படுத்தி செம்மஞ்சேரி கல்லுக்குட்டை கண்ணகி நகர் பெரும் பக்கம் இதுக்கு தள்ளிட்டார் புறநகர்களுக்கு தள்ளி புறநகர்களுக்கும் அப்பால தள்ளிட்டார் இப்ப இது வந்து இப்ப இங்க நடக்குது அவங்க சொல்றது இது நீர்நிலை பகுதி இதை ஆக்கிரமிச்சுக்காங்கன்னு சொல்றாங்க ஒரே ஒரு அடிப்படை கேள்விதான் நம்ம கேக்குற சாதாரணமா அந்த மக்களும் இந்த நீர்நிலை பகுதி கட்டும் போது என்ன பண்ணி போதே தடுத்திருந்தால் அவங்க கஷ்டப்பட்டு ஒரு வீடா கட்டி அதுக்கு மின் இணைப்பு கொடுத்து எரிவாயு இணைப்பு வாங்கி வாக்குரிமை வாங்கி குடும்ப அட்டை வாங்கி அதுக்கு வரி செலுத்தி இவர்களே சாலையெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க எல்லா வேலையும் செஞ்சு அறுபது வருஷம் வாழ்ந்துருக்கிறாங்க மூன்று தலைமுறையா இங்க வாழ்றோம்னு சொல்றாங்க ஒவ்வொருத்தரும் அப்ப திடீர்னு இதை நீங்க வேற இடத்துக்கு போங்க அப்படின்னா அவங்க குறைஞ்சபட்சம் கேட்கறது சரி மாற்று இடம் கொடுங்க ஒவ்வொரு சென்று ஒரு மாற்று இடம் கொடுத்துருங்க நாங்களே போய் ஒரு கூரையை தற்காலிகமா போட்டு கூட வாழ்ந்துக்கிறோம் பிறகு எங்களுக்கு வசதி வரும்போது கட்டிக்கிறோம் அப்படி இல்ல நாங்க கொடுக்கற வீட்டுல போய் இருங்க அப்படின்னா பத்து பேர் கொண்ட குடும்பம் பன்னெண்டு பேர் கொண்ட குடும்பம் இவங்க கொடுக்கற வீட்டு அளவுக்குள்ள வாழ முடியுமாங்கறது அவங்க கேக்குற முதல்ல எங்க வாழ்விடம் இங்கே வாழ்வாதாரம் இங்க சார்ந்துதான் இருந்தது எங்க பிள்ளைகள் இங்கதான் படிக்கிறாங்க இப்ப திடீர்னு ஒரே நாளில் தூக்கி வேற இடத்துல கொண்டு போட்டா அது எப்படின்னு இதுல மக்களினுடைய கண்ணீர்லையும் அவங்களுக்கு கவலை தோய்ந்த அந்த கடறலையும் இருக்கிற நியாயத்தை ஆகுன்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க நீதி மன்றத்தை காரணம் காட்டிடுது உங்களுக்கு தெரியும் மனச்சான்று உள்ள பல பேருக்கு பல நீதிமன்றங்களே நீர்நிலையில தான் கட்டப்படுது குறிப்பா மதுரை உயர் நீதிமன்றம் கிளை திருவள்ளூர் நீதிமன்றம் பல இடங்கள் பல அரசு குடியிருப்பு பல்வர் கோட்டமே இதெல்லாம் ஆக்கிரமிப்பு இடின்னு சொல்றீங்களே கடற்கரையில நான் சமாதி இருக்க அதை யார் இடிக்கிறது அதை ஆக்கிரமிப்பா இல்லையா மனச்சான்று உள்ள யாராவது சொல்லு ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு ஏக்கரை ஆக்கிரமிச்சிருக்கீங்களே கடற்கரை கடற்கரை தானே எப்படி கல்லறையாச்சு சிறந்த இரண்டாவது பெற்ற கடற்கரை ஆஸ்திரேலியாவுக்கு பிறகு சென்னை மெரினா கடற்கரை அது எப்படி சில பேருக்கு கல்லறையாச்சு அது யாரும் கேட்கல பல அரச குடியிருப்புகளே நீர்நிலை ஆக்கிரமிச்சுதான் கட்டப்பட்டிருக்கு எம்எம்டி காலனி மாதிரி பல இடங்கள் என்ன வாங்க காற்று வெறும் பெரும் முதலாளிகள் காசா கிராண்டு மாதிரி முதலாளிகள்லாம் ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு தான் கட்டிருக்காங்க பல கல்லூரிகள் பல பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அப்படிதான் கட்டிருது அங்கெல்லாம் தொடல ஏழை எளிய மக்கள்னா அவங்கள அவங்களுக்கு குரல் இல்லை அதிகார வலிமை இல்லை அரசியல் இல்லை அதிகார ஆதரவு இல்லைன்னு கை வச்சு தூக்கி எடுத்து போட்டு இதுதான் எங்க மூதாதை அல்லல் பற்ற ஆற்றாத அடுத்த கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான் உலகத்திலேயே வலிமையான கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீர் அழு கண்ணீர் தான் உலகத்திலே கூர்மையான ஆயுதம் அதுவும் ஏழை எளிய மக்கள் குறிப்பாக பெண் பெண்கள் கதறிய படிக்கிற அந்த கண்ணீர் தான் மிக கூர்மையான ஆயுதம் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு ஆட்சியாளர்கள் செய்யணும் சும்மா வாக்கு வாங்கும் போது பேசி வாங்குறது அப்போல்லாம் ஆக்கிரமிக்கும் ஒரு அடிப்படை அப்பா உள்ள அதிகாரிகள் தவறு பண்ணிட்டாங்கிறாங்க நீங்க பட்டா கொடுத்திருக்கீங்க குடிமனை உரிமை கொடுத்திருக்கீங்க பிறகு ஏன் இடிக்க வரீங்கன்னா அன்னைக்கு இருந்து அதிகாரி தப்ப அரசு மக்கள் தப்பாங்கன்னு இடிக்கிறீங்க அரசாங்கம் தப்பிடுச்சு அதை என்ன பண்ணலாம் நீதிமன்றம் சொல்லிடுச்சுங்க நீதிமன்றம் தான் சொல்லிச்சு எங்கள் காவில தண்ணி விடுக்க சொல்லி நீதிமன்றம் தான் சொல்லுது முல்லைப் பெரியாற்று நதிநீர் அணை அந்த அணை வந்து உரிமையா உறுதியா இருக்கு இடிக்க வேணாங்க நீதிமன்றம் சொல்லுது நீட்டை எழுதுங்கன்னு கேட்டுட்டு இருந்துட்டீங்களா இல்லை நீட்டை நாங்கள் நீக்குவோம் அது ஏன் சொல்கிறீங்க இல்லை நீதிமன்றம் சொல்லிடுச்சு ஒன்றும் செய்ய முடியாது அப்படி சொல்ல நீங்கள் அப்படி சொல்லு கொடுமை இதெல்லாம் இந்த இடத்த என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை பூங்கா அமைக்க போகிறோம் நடைப்பயிற்சி போகிறதுக்கு வந்து இந்த ஒரு இடம் தானே பூவம் நதியா சாக்கடை நன்னீர் நதியா சாக்கடை கழிவு நீர் ஓடுற நதியா கழிவு நீர் ஓடுற சாக்கடையா அது காவாயா மாத்தின மகத்தான பெருமக்கள் யாரு எந்த இடமே நீங்க என்னோட என்னுடைய வாகனத்துல பயணிக்கிறீங்களா எந்தெந்த இடங்கள் ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு இதே ஆறு இதே ஆறு எந்தெந்த இடங்கள் ஆக்கிரமிச்சு யாரா கட்டிட்டு நான் காட்டுத்தா என் கூட வரீங்களா அதெல்லாம் ஏன் தொல்ல ஏன் தொடரு ஏன்னா அவனுக்கு அரசியல் வலிமை அதிகார ஆதரவு அதனால தொட மாட்டேங்கிற இவன் எளிய மக்கள் வெறும் வாட்டர்ஸ் அவ்வளவுதானே அதுல சந்தேகம் இல்லையே நீங்க பல இடங்கள்ல அங்க இடிச்ச போது நான் போய் போறான்னு அது ஒரு முதலாளி அவர் கட்டி இருக்கிற குடியிருப்புகளுக்கு முகப்ப தடுத்துக்கிட்டு தான் இடிச்சாங்க இங்கேயே காசா கிராண்ட் மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள் கட்டி இது தொல்லையா இருக்குது அதான் இடிக்கிறாங்க அவ்வளவு நதிநீர்களை நீர்நிலைகளை பாதுகாக்கிற பெருமக்கள் யாராவது மனச்சான்றோட சொல்ல சொல்லு பார்ப்போம் ஏ நீ அவ்வளவு பெரிய பெரிய அப்பா டாக்கர் நீ பெரிய நீர்நிலையை பாதுகாக்கிற வெங்காயம் எதுக்கே பள்ளிக்கண்ணை ஏரிய குப்பை கொடுத்து எதுக்கு முன்ன இயற்கையின் அரும்பெரும் கொடை பள்ளிக்கரணை ஏரி கடல் நீர்மட்ட அளவுக்கு உலகத்திலே எந்த இடத்துல அப்படி அமையாது அப்படி ஒரு சதுப்பு நிலை ஏரி உலகில் பல்வேறு நாடுகள்லிருந்து பறவைகள் பறந்து வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு பிரித்து பறந்து போன ஒரு வாழ்விடத்தை பள்ளிக்கர்ணி ஏரியை குப்பமேடாக்கினவேமே யார் எந்த கொம்பாதி அது சரி செய்ய முடியாது அந்த பள்ளிக்கர்ணி ஏரியை குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சது யார் யார்கிட்ட பதில் இருக்கு இதை ஆக்கிரமி பேசுற பெருமக்கள் இந்த நீதிமன்றம் அதுக்கு ஒரு உத்தரவு தருமா தருமா எப்படி இந்த எப்படி நீ நீர்ச்சந்தை ஏரிய நீ எப்படி எப்படி குப்பைய போட்டு மூடித்தள்ளிட்ட நீங்க நீர்நிலையை பத்தி பேசிட்டு பாதுகாக்கிற பெருமக்கள் நீங்க நீர்நிலையை நாங்க அப்படி பாதுகாக்கிறோம் ஏ வள்ளுவர் கோட்டம் எதுல கட்டிடுது நீரின்றி அமையாத உலகன்னு வாழ்ந்தவன் கோட்டம் எதுல கட்டிடுது அந்த பகுதிக்கு பேர் என்ன லேக் ஏரியா லேக் எங்க லேக் எங்கன்னு அங்கிட்டு போறியாம்பா ஏரியா ஏரிய தூத்து குடியிருப்பை கட்டிட்டு பேரு லேக் ஏரியா ஏரி பகுதின்னு வச்சுட்டு போயிட்டாங்க செஞ்ச பெருமக்கள் யாரு அதுக்கு ஒரு உத்தரவை வாங்கி இடிச்சிருமா இங்க வாழ்ற எல்லாரையும் வெற்றிடுமா நேர்மையான ஆட்சியாளன் ஒரு நீதிமான் இதுவரை செய்த தவறு சரி அது அரசு தவறு இருக்கு அன்னைக்கு இருந்த அதிகாரியை ஆக்கிரமிக்கும் போது இருந்துட்டு அன்னைக்கு இருந்த அதிகாரம் அன்னைக்கு இருந்த கவுன்சிலர் அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த வட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த அமைச்சர் பெருமங்க எல்லாம் விட்டார் வைஜின்ட்டு இனிமேல் இனிமேல் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் அதுக்கு ஆக்கிரமிக்கு ஆக்கிரமிக்க விடக்கூடாது அப்படிதான் நீ நடவடிக்கை எடுக்கணும் அதை விட்டுவிட்டு அறுபது வருஷம் வாழ்ந்தவனை இடிச்சு வெளில போடான்னு இனிமே இங்கே ஆக்கிரமிக்க மாட்டீங்க ஆக்கிரமிப்புகளை தடுத்துடுவீங்க நான் ஒரு பட்டியல் வெளியிடுறேன் எத்தனை பல்கலைக்கழகங்கள் எத்தனை கல்லூரிகள் நீர்நிலையில் ஆக்கிரமிச்சு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு இடிச்சிருவீங்களா இடிப்பீங்களா பாப்போம் இது குரல் இல்ல அவனுக்கு நாதி இல்ல வெவ்வேறு வாக்காளன் ஆயிட்டான் அவனுடைய கண்ணீருக்கோ கவலைக்கோ கதறலுக்கோ இங்கே மதிப்பு இல்ல அது கேட்கறதுக்கு காதுகளும் இல்லை பாக்குறதுக்கு கண்களும் இல்லை அது ஒண்ணு பேசி என்ன இருக்கு ஆமா இதுக்கு முன்னாடி வந்து போராடி தடுத்து இவ்வளவு நாள் நீட்டிச்சு வச்சோம் இப்ப திடீர்னு அதான் திடீர்னு நான் வந்து எங்க அப்பாவோட நினைவுக்கு போயிட்டேன் அப்புறம் மே பதினெட்டு கூட்டம் வந்த அதுலேயே நான் வந்து ஒரு வாரம் வெளியூர்ல பயணம் பண்ணிட்டேன் அது சென்னையில இருந்தா இங்க வந்து படுத்திருப்பேன் சென்னையில இருந்துருந்தேன்னா இங்கேயே வந்துருந்தேன் இடி பார்ப்போம் கதறல் தான் அவங்க ஒரு அம்மா சொல்றாங்க அறுபது வருஷமா இருக்கா ஐயா மூணு தலைமுறை என் பிள்ளைக்கு போன மாசம் கல்யாணம் பண்ணி இப்ப பத்து பேருக்கு வாடகை சின்ன சின்ன வீடு ஒரு லட்சம் ரூபா இருக்கிறாங்க பத்தாயிரம் வாடகை நாங்க எங்க போய் கொடுக்குறதுன்ற நாங்க சிறுக சிறுக குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து இந்த இடத்துல ஒரு வீடை கட்டிட்டோம் இப்ப இது இடிச்சுட்டா இதே மாதிரி ஐம்பது அறுபது லட்சம் போட்டு வேற இடத்துல வீடு கட்டுறதுக்கு காசு இல்லை இப்போ பத்து பேர் இருக்கிற வீடை பத்து பேர் இருக்கிற ஒரு குடும்பத்தில் இத்தனை ஒரு இடத்துல போய் படுத்துக்கணும் சொன்ன இது சிறைய விட கொடுமையா இருக்கா இல்லையா அவங்க கதறலை எந்த மொழியில் நான் மொழிபெயர்த்து சொல்றது சொல்லுங்க கண்ணீர் கேது மொழி இது ஒன்றும் இந்த கொடுமையை ஒழிக்கணும் அது வந்து அவங்களுக்கு அதை பத்தி என்ன பிரச்சனை இருக்கு ஈடி இருந்து தப்பிக்கிறதுக்கு டெல்லி போக அதை பார்க்க பேச அதுக்குதான் நேரம் இருக்கு இருக்கு நீர்நிலையை பாதுகாக்கணும் பேசுற பெருமக்கள் அறிவார்ந்த சான்றோர்கள் மண்ணை மக்களை சுற்றுச்சூழலை எல்லாம் நேசிக்கிற பெருமக்கள் இயற்கையின் ஆர்வலர்கள் நீங்க எல்லாம் கவனிங்க அரை எங்களும் ஆட்சி மணல் உருவாக நூறு ஆண்டு ஆகுங்கிறது அறிவியல் புவியியல் எல்லாம் தான் சொல்லுது இயற்கை எல்லாமே அதான் சொல்லுது முப்பது அடி நாற்பது அடி மண் வெட்டி குற்றம்னு சொன்ன நாடு இரும்பு கை கொண்டு முப்பது அடி நாற்பது அடி அள்ளி தனியாக குளம் வெட்டுறா ஏறி வெட்டுறான்னா ஆற்றுக்குள்ளே வெட்டின பெருமக்கள் இவங்க தான் ஒரு மண்ணு கூட இல்லாமல் அள்ளி திண்டு முப்பத்தி ரெண்டு ஆறையும் கொலை செஞ்சது இந்த பெருமக்கள் தான் அதெல்லாம் நீர்நிலையை பராமரிக்கிறதவர் தான் என்னோட வாங்க வைகை என் ஊரில் தான் ஓடுது பரமக்குள்ள அந்த வைகை ஆற்றுல அவ்வளவு மணல் ஓடுகால்னு ஒரு வாய்க்கா போடுங்க சின்னதாக வருது மண்வெட்டிகிட்ட இழுத்து அதில் கார் ரூபா கொடுத்து குளிச்சுட்டு போவோம் நாங்கள்லாம் இன்றைக்கி எங்கள் ஆற்றுல மண் இல்லை கருவ மண்டி கிடக்குது எல்லா அந்த நகரங்களின் கழிவு நீரும் போடுற காவாயா மாறிடுச்சு வைகை இன்னைக்கு தாமிரபரணி கூப்பிட்டு சாய கழிவு எல்லாம் ஆலை கழிவு மற்றும் ஒரு கழிவு ஏரியா ஒரு காவாயா மாறிடுச்சு இதெல்லாம் நீர்நிலை பராமரிப்பில் வருதா மலைகளை எல்லாம் கல்குவாரியா வெட்டி ஏற்றிட்டு போறியில மழை மழை பெற முடியாது மழை இல்லாத நிலம் பாலைவனம் ஆயிரும்னு தெரியாத நீங்க நீர்நிலையை பற்றி பேசுறீங்க ஆறு எங்கிருந்து வருது ஆற பிரசவிக்கிற தாய் அது பூமி தாயின் மலை மார்பில் அருவி வருது அருவி தான் ஆற உருவாக்குது ஆற பத்தி பேசுற மலையை நோக்கி கல்கோரி ஆகிட்டு நீ பூமி தாயின் மலை அறுத்து காசாக்குற நீ நீர்நிலையை பராமரிக்கிறது பத்தி பேசுறீங்க நீங்க குவாரி ஓனர்ஸ் கிரஸ்டர் வச்சிருக்கிறாரு ஐநூறு டிப்பர் ஓடுது நீங்க எல்லாம் இந்த நாட்டில் பெரும் முதலாளிகள் செல்வந்தர்கள் சமூக செல்வாக்கு பெற்ற மாமனிதர்கள் நீரை பத்தி பேச உங்களுக்கு என்ன இருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது டிஎம்சி மழை மில்லிமீட்டர் மீட்டர் மழை பெய்யுது நாலாயிரம் டிஎம்சி நாலாயிரம் டிஎம்சி எங்க அந்த நீர் நூத்தி டிஎம்சி டிஎம்சிக்கு கர்நாடகாவில் மண்டிட்டு கை கட்டி நிக்க வேண்டியது இருக்கு கையேந்தி நிக்க வேண்டியது இருக்கு ஒரு சொட்டு தண்ணீர் தேங்க வழி இல்லாம கொண்டு அடுத்த நொடி கடல்ல விட்டுட்டு கடல் நீரை சுத்திகரிக்கணும் பேசுற அறிவாளர் அறிவாளிகள் தன் நாட்டை கொடுத்துட்டா நீ கடல் நீரை சுத்திகரிக்க ஐம்பதுனாயிரம் கோடி

தீர்வு அதிகாரம்ங்கிறது அறக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டதுங்கிறான் அதிகாரத்துக்கு எப்போதும் கண் இருக்கு அதுல கண்ணீர் இல்லை அதுகள் காதுகளே கிடையாதுங்கிறான் அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு காதே கிடையாதுரா கண் இருக்குடா அது பார்க்கும் ஆனால் கண்ணீர் வராதுராங்கிறான் அது நீண்ட கால்களும் அகல வாயும் தான்டா இருக்குதுங்கிறான் அந்த நீண்ட கால்களை வச்சு போராடுகிற இந்த மக்களை மிசி மிதிச்சு நசுக்கும் அகல வாயை வச்சு பேசி நியாயப்படுத்தும்

மலைமலை நகர்ல மலைமலை நகர்ல ரைலாபுரம்ங்கிற ஒரு பகுதியில கொடுத்துட்டோம்ன்றார் அது தென்னரசன் எங்கால சொல்றாரு அது நூறு இது இருக்கும் ஒரு ரெண்டு பேரு ஒருத்தர் ரெண்டு பேர் கால் நீட்டி படுக்கிறதே கடினம்ங்குறாரு அதுல பத்து பேர் பன்னெண்டு பேர் இருக்கிற குடும்பங்கள் எப்படி போய் வாழ முடியும் அது இதயம் இருக்கிறவர்கள் மனச்சார்ந்து இருக்கிறவர்கள் ஆட்சியிலதான் அதை யோசிப்பாங்க மக்களை பத்திரமா வாழ்விடும் பெருந்தலைவர் காமராஜர் வகை எனையை கட்டும்போது இருபது கிராமத்தை காலி பண்றாங்க அது நம்ம ஐயா கவிப்பேரரசு முத்தமிழ் பேரறிஞர் வீடு அந்த இருந்த இடங்களும் காலியாச்சு மாற்று இடம் கொடுத்துட்டு அப்புறம் அவன் தலைவன் அவன் ஆட்சியாளன் அதனால நடந்தது இங்க அப்படி இல்லையே இங்க அப்படி இல்லையே இல்லையா

அப்ப இங்க இப்ப இது பட்டா வழங்கப்படாதது குற்றமா இல்ல இதுக்கு பட்டா வழங்கினது குற்றமா அப்ப இந்த கேள்விக்கு ஏத்த பதில் இருக்கு சர்வே நம்பர் சர்வே நம்பர் நதி நதி நீர் அவங்க சொல்றாங்களா நீர் ஓடுற அந்த காவாய் அந்த வாய்க்கால் அந்த நதி அந்த அதுல இந்த சர்வே இது ஆக்கிரமிப்பா இல்லையா இந்த சர்வே ஆக்கிரமிப்பு இல்ல இந்த சர்வே என் ஆக்கிரமிப்பு அப்படி வருதா ஆட்சியாளர்கள் இப்ப நீ அதிகாரிங்கிறவர் யாரு கீழ வேலை செய்யற இப்ப காவல்துறை இப்ப கடுமையா நடக்குது யாரோட உத்தரவுல நடக்குது காவல்துறை யாரு கீழே இருக்கு அதையும் நீங்க அன்னை சத்தமா பேசுற நீங்க சத்தமா சொல்ல மாட்டீங்க முதல்வர் எங்க இருக்காரு அவுட் ஆப் கண்ட்ரோல்னாரு இப்பே அண்டர் கண்ட்ரோல் இருக்காரு இது இது பேச்சு சில ஆழ்ந்த என்ன சொல்றது தாங்க முடியாத வலி வேதனையும் என்ன சொல்றது சிரிச்சு ஆர்த்திக்க வேண்டியதா அந்த நிதி ஆய மொத்த நிதி இங்க இருக்கிறதுனால அதனால அத தவிர்க்க முடியாம போக ஆயிடுச்சு தேவைன்னா ஐயா துறைமுருகன் போறாரு தேவைன்னா நம்ம தம்பி செந்தில் பாலாஜி போறாங்க ஐயா இப்ப நீங்க நீங்க நம்ம ஒரு பேசி ஒரு முடிவுகள்லாம் இந்த சோதனை இன்கம் டாக்ஸ் வருமான வரி சோதனை இந்த அமலாக்கத்துறை சோதனை உள்ள போறது நமக்கு தெரியுது ஆனா உள்ள வெளியில போறது எப்ப அந்த சோதனை முடிஞ்சதுன்னு யாருக்கா தெரியுதா தெரியாது அங்க சோதிச்சு அதுல என்ன எடுத்த அவரு முறைகேடா இவ்வளவு பணம் வச்சிருந்தார் இவ்வளவு நகை வச்சிருந்தார் இவரு சொத்து சேர்த்து ஆவணங்கள் இருக்குது ஏன் மக்கள் காசுல சம்பளம் வாங்குறீ நீ மக்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற உனக்கு என்ன பிரச்சனை நீ ரைடு போன நீ வருமான வரி சோதனை போன போன முறைகேடா ஒரு ஆயிரம் கோடி வச்சிருந்தாப்ல இந்த எடுத்த கொண்டு போறோம் என்கிட்ட சொல்லு சொல்லு என்கிட்ட சொல்லு நீம்பாடு உள்ள போறா உள்ள போறத திருட்டு போறா அப்புறம் எப்ப போறா திருப்பின்னு தெரிய மாட்டேது என்ன பண்றாங்கன்னு தெரிய மாட்டேன் டாஸ் வந்து ஒரு லட்சம் கோடி நீங்க ஒரு வாரம் கழிச்சு வெறும் ஆயிரம் கோடி நீங்க அதுக்காக நடவடிக்கை இருக்கா சந்திரசேர் ராவ் மகளை இதே சாரா இதே டாஸ் மார்க் இது அராக்கல தான் கைது பண்ணீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியே கழிவு பண்ணீங்க அவரை கைது பண்ணி உள்ள போட்டீங்க இதே இதே சாராயின் தான் ஜார்க்கண்ட் முக்தி மோச்சா முதல்வரை இதே ஊழல்ல தான் கைது பண்ணீங்க ஏன் இங்கே ஒன்னும் நடவடிக்கை இல்ல ஏன் இல்ல டாஸ்மாக் அந்த உடைய ஆட்சியர் விசாரணை வீட்டில் குடும்பத்தையே கூட்டிக் கொண்டு விசாரிக்கிறீங்கள இவங்க குடும்பங்கள்ல ஒருத்தரை கூட கூட்டிக் கொண்டு விசாரிக்கலையே என்னது என்ன புரிதல் நீங்க யோசிச்சு பாருங்க பாகிஸ்தான் போர் பாகிஸ்தான் மீது இந்தியா தொடுத்த போர் போரை ஆதரிச்சு ரெண்டே ரெண்டு முதலமைச்சர் தான் பேரணி நடத்திருக்காங்க ஒன்னு டெல்லி முதலமைச்சர் பிஜேபி முதலமைச்சர் இன்னொன்னு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிடம் மாடல் டூ பாய்ஞ்சு முதலமைச்சர் ரெண்டு பேரும் நடவை பேரணிக்கு அங்க கொடிய பிடிச்சேன் ஆனா அவங்க எல்லாரும் சொல்றது மத்தவன எல்லாம் பிஜே பி பிஜின்னு இத்தனை பிஜே பிட கூட்டணி வச்சிருக்க ஐயா சந்திரன் நாயுடு கூட போல நிதிஷ் குமார் கூட போல இப்ப இந்த போரை நியாயப்படுத்தி பேசுறதுக்கு உலக நாடுகளுக்கு போக ஒரு ஏழு பேர் கொண்ட குழு அதுல பி பிஜே பி ஏடிமுகியோட அதிமுக விட கூட்டணி அதுல ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் பொண்ணு ஐயா தம்பி துறை இன்னொரு சிவி சண்முகம் ஐயா இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு அந்த குழுவில இடம் இல்ல கூட்டணியே வைக்காத திமுக இருக்கு அம்மையார் கனிமொழிக்கு அந்த குழுவில இடம் இருக்குது இப்ப யாரு உண்மையிலே கூட்டணி என்ன அமைதி ஆயிட்டியா கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க ஏழு பேர் கொண்ட குழுல போரை நியாயப்படுத்தி பேச அந்த பேசுற இடத்துல தீவிரவாதி எப்படி உள்ள விட்டீங்க அவன் எப்படி உள்ள வந்தா வந்தது தெரியல அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அத்தனை பேரையும் சுட்டு கொண்டுட்டு போனான்ல சுட்ட உடனே ஏன் சுற்றி வளைச்சு அவனை கைது பண்ணல வந்ததும் தெரியல போனதும் தெரியல செத்தது மட்டும்தான் தெரியுது அது எப்படி அதுக்கும் விளக்கம் சொல்லணும்ல நியாயப்படுத்தணும்ல நீங்க இந்த பாகிஸ்தான் மேல இந்தியா தொடுத்த போரை நியாயப்படுத்திட்டு என் நாடு என்னத்துக்கு எந்த நாட்டில் போய் இந்த போரை நியாயப்படுத்தி பேச வேண்டிய தேவை எதுக்கு வருது நான் எந்த நாட்டில் போய் நியாயப்படுத்தணும் என் நாட்டோட பாதுகாப்பை நான் போர் தொடுத்தேன் அதை சொல்றதுக்கு எந்த நாட்டில் விளக்களிக்கணும் விளக்கம் அளிக்கிற நீங்கள் மணிப்பூர் கலவரம் ஏன் நடந்ததுன்னு ஒரு விளக்கம் அதை நியாயப்படுத்தி குஜராத் கலவரத்தை பேசுவீங்களா இதுல இருபத்தாறு பேதம் கொல்லப்பட்டிருக்கான் அதுல பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டான் அத பேசுவீங்களா ஏன்னா நீங்க குஜராத் கலவரத்தை நியாயப்படுத்தி பேசின பெரும் மக்கள் தான் திமுக இருக்கிற தலைவர்கள் இப்ப இந்த அதிகாரம் போய் இன்னொரு அதிகாரம் வரும்போது அதுக்கு நடவடிக்கை அப்படிதான் இருக்குது பொள்ளாச்சி பாலியல் குற்றத்துக்கு அப்படிதான் நடந்தது என்ன நடவடிக்கை இருந்தது அந்த கட்சியில அந்த கட்சியில வாடக வாதிகள் நிறைய இருக்கு அவங்க எல்லாம் இப்ப என்ன பேசுறாங்க பெண்ணியவாதிகள் பெருமக்கள் இருக்கிறாங்க எனக்கு எதிராக போராட மனு கொடுக்க மகளிரான போன பெருமக்கள்லாம் இருக்கிறாங்க அவங்கெல்லாம் இப்ப என்ன பண்ணாங்க இவங்களையெல்லாம் எல்லாம் பெண்கள் கணக்கிலேயே சேர்க்கலையா அவங்க கட்சிக்காரன் செஞ்சுட்டான்னா அது தர்மம் அது நியாயம் அது பிரச்சனை கிடையாது மற்றவன் பேசணும் அது பெரிய பிரச்சனை நடவடிக்கை எடுத்துருந்தா சொல்லுங்க எடுத்துருக்காங்கள எடுத்துருக்காங்களே கட்சி அவருது ஆட்சியா இருக்கு கட்சி அவரது நீக்கிட்டாரு ஆட்சியா இருக்கு ஆட்சி யாருது சொல்லுங்க அவரு தானே ஐயாவுடைய தானே ஏன் நடவடிக்கை எடுக்கல ஏன் நடவடிக்கை எடுக்கல சாராயத்த போத தான் நடக்குது தான் நடக்குது இத போய் என்ன அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அமலாக்கத்துறைங்க அதுதான் தெரிஞ்சிருச்சா அதுக்கு என்ன ஆக்சன் என்ன நல்லது இடிங்க ஒரு நாள் இதே மாதிரி எல்லாத்தையும் சாம்ராஜ்யத்தை பாருங்க